سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். வெற்றி பெற்ற முஸ்லிம்களுக்கு சில அடையாளங்களை அல்லாஹ் சொல்லுகின்றார். அதில் முதலாவது அடையாளம் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவர்கள் தங்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு பயபக்தியோடு இருப்பவர்கள் என்று குறிப்பிடுகிறார். தொழுகையில நாம் வெளிரங்கத்தில் தொழுகையை பார்க்கிறோம், அதில் உள்ளச்சத்தை நம்மால் பார்க்க முடியாது. தொழுபவர்கள் அதிகம், ஆனால் அந்த தொழுகை உள்ளச்சத்தோடு இருக்கிறதா என்பதை நம்மால் எண்ணி சொல்ல முடியாதது. அது அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்கிற ஒரு தொடர்புக்குத்தான் அந்த இறை அச்சத்தை உடைய தொழுகை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். தொழுகை அது இறை அச்சமுடையதாக மாற வேண்டும். ஒரு தொழுகை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் அதை திருக்குரானில் பல இடங்களில் சொல்லுகின்றான். கூமுல் இல்லாஹி காணித்தீன் என்று சொல்லுகின்றான். குரான்ல தொழுகுங்கன்னு சொல்லாம அகிமி சலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று குறிப்பிடுகிறார். இன்றைக்கு அந்த கடமை நிறைவேற்றப்படுகின்ற அதே நேரத்தில் தொழுகையை முழுமைப்படுத்தப்பட பட வேண்டும் என்பது திருக்குரான் சொல்லுகின்ற முக்கியமான ஒரு தகவல். ஒரு சஹாபி தொழுதுகிட்டு இருந்தார். தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு தோட்டம், அது ஒரு பறவை ஒன்று பறக்கு பறந்தது. அந்த பறவையை பார்த்து கொண்டே இருந்தார். தொழுகையில் அப்படியே கவனம் திரும்பிருச்சு. அந்த பறவை எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் கண்ணு போகுது. ஒரு கட்டத்தில் அவருக்கு ஞாபகம் வருகிறது, நாம் தொழுகையில் இருக்கிறோம், எத்தனை ரக்காய் தொழுதோம் அப்படின்னு ஒரு குழப்பம் வந்தது. தொழுகை முடிந்த உடனே அவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த தோட்டத்தை தொழுகையிலே இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டதே என்ற காரணத்திற்காக அந்த தோட்டத்தையே அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா செய்து விட்டார். ஒரு தொழுகைக்கு ஏற்பட்ட சின்ன ஒரு குறைக்கு ஒரு தோட்டத்தை சதக்கா செய்யறதா இருந்தா, நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கும் எதையாவது அதில் உள்ள சில குறையை நீக்குவதற்கு சதக்கா கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுக்கறது? ஒரு தடவை அப்படி ஏற்பட்டது, அதற்கு பரிகாரமாக அவர் ஒரு தோட்டத்தையே தந்து விட்டார் என்ற அந்த செய்திக்கு பின்னணியில நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், சதக்கா கொடுத்தாவது தொழுகையை முழுமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்கு இருந்தது.
அதனுடைய உள் அச்சத்திற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொழுகையாளிகளை அல்லாஹ் வெற்றியாளர்கள் என்று குறிப்பிடுகின்றான். சஹாபிகள் தொழுகையை தக்பீர் கட்டிவிட்டால் அவர்களுடைய தலைகளில குருவிகள் அமர்ந்துவிடும். அந்த அளவிற்கு நடப்பட்ட குச்சிகளை போன்று இருப்பார்கள் என்று ஹதீசுகளிலே சஹாபிகளின் தொழுகை குறித்தெல்லாம் வருகிறது. எனவே தொழுகையை மேற்கொள்கின்ற நம்மிடத்தில் அடுத்த கட்டம் அதில் ஏற்பட வேண்டிய உயர்வு என்னவென்று சொன்னால், அந்த தொழுகையை உள்ளச்சமுடையதாக, அதனுடைய ஃபரலுகள் அர்க்கானுகளை நாம் பேணுகின்றோம் அல்லவா, அதுபோல அதில் இயல்பாக இறை அச்சத்தை நம்மால் அதிகப்படுத்துகின்ற சூழல்களை உருவாக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க அல்லாஹ் பார்க்க முடியாவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்ப்பதைப் போல தொழுவுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில நிற்கிற போது அந்த எண்ணம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு பெரியவர் சொன்னார், இதுதான் கடைசி தொழுகை, இந்த தொழுகைக்கு அடுத்து எனக்கு மரணம் அப்படின்னு ஒரு மனுஷன் நினைச்சான்னா, இந்த தொழுகைக்கு அப்புறம் நமக்கு தொழுக முடியாது, இதுதான் என் வாழ்க்கையின் இறுதி தொழுகை என்ற உணர்வு ஒரு மனிதனின் தொழுகையில வரும் என்று சொன்னால், அந்த தொழுகையில் இறையச்சம் அதிகப்பட்டதாக, இறை சிந்தனை ஒன்று கூடி வருக வருவதாக அமையும் என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். எனவே தொழுகைக்கான உள்ளச்சத்தை மேற்பது கொள் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், அல்லதீனஹும் அனில் லக்வி மௌரிதூன். அவர்கள் வெற்றியாளர்கள் யார் என்று சொன்னால், லகுவான வீணான காரியங்களை விட்டு விலகி இருப்பார்கள். காரியங்கள்ல தேவையானதும் இருக்கிறது, வீணானதும் இருக்கிறது. வீணான காரியங்கள் முன்னே வருகிற போது அவர்கள் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். இதை தேவையா என்று யோசிப்பார்கள். இதை செய்வதால் என்ன பிரயோஜனம் என்று யோசிப்பார்கள். இதை செய்வதால் என்னென்ன விளைவுகள், பிரச்சனைகள் என்று ஏற்படும் என்பதை உணர்வார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு தேவையற்ற காரியங்கள் என்று எது வருகிறதோ அதில் சொல்லிலே, செயலிலே, எண்ணங்களிலே, அது எவைகளிலாக இருந்தாலும் அதை விட்டு விலகி நடந்து கொள்வார்கள். இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே வெற்றியாளர்களுக்கான பண்புகளாக அல்லாஹ் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே அல்லாஹ் சொல்லுகின்ற காரியங்கள், ஒரு மனிதன் தன்னை சீர்படுத்தி கொள்ளுகின்ற போது அவன் வெற்றியாளராக ஆகிறான் என்பதுதான் அந்த அடையாளங்கள் ஒவ்வொன்றிலும் வெளிப்படுகின்ற முக்கியமான தத்துவங்களாக இருக்கின்றன. நம்மை நாம் பரிசோதித்து நம்முடைய வணக்க வழிபாடுகள், சொற்செயல்கள் எல்லாவற்றிலும் சீர்படுத்திக் கொள்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி அதத ஹல்க்.